இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போறோம் என்றால், குறிப்பாக இன்றைய தினம் உலக மனித உரிமைகள் தினமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பினால் வந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதியை மனித உரிமைகள் தினமாக பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். ஏனென்றால் உலக அளவிலே இந்த மனித உரிமைகள் என்பது பாதுகாக்கப்பட வேண்டியதன் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டும் இந்த தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆனாலும் உலக மனித உரிமைகள் தினம் என்று ஒன்று பிரகடனப்படுத்தப்பட்டாலும் உலகளாவிய ரீதியிலே ஒவ்வொரு நாளும் மனித உரிமை மீறல்கள் என்பது பல அளவிலே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது, அவற்றை கண்டும் காணாமல் பலரும் இருந்து கொண்டிருப்பது இன்னொரு பக்கம் வேதனையான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்ட நாடு அல்லது பாதிக்கப்பட்ட ஒரு இனம், சமூகம் என்ற ரீதியிலே தமிழர்களாகி நாங்களும் இந்த விடயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த மனித உரிமைகள் தினத்தை பற்றி நாங்கள் தலைப்பு பகுதிக்குள் செல்வதற்கு முன்பதாக மீண்டும் எங்களுடைய பிரதேசங்களிலே இந்த கனமழைகள் ஆரம்பிக்கிறது. குறிப்பாக இந்த டித்வா சூறாவளியை தொடர்ந்து வடகிழ் பருவ காற்றுக்கான பருவகாலத்துக்கான மழை வீழ்ச்சி ஆரம்பிக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு உட்பட மத்திய மலை நாடு உட்பட நாட்டினுடைய பல பிரதேசங்களிலும் கனமழைகள் கிடைத்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மழை வீழ்ச்சி தொடரும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. அப்ப இந்த இது தொடர்பாக மக்களை விழிப்புணர்வு செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது இன்றைய தினம் காலை ஏழு மணி அளவில் கூட யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் திரு நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்கள் இந்த முன்னறிவித்தல்களை விடுத்திருந்தால் விழிப்புணர்வு எச்சரிக்கைகளை விடுத்தது. அந்த விடயங்களை பற்றி
கட்டாயம் ஹரிஹரன், நீங்கள் கூறியதை போலவே வந்து மக்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும். அது எங்களுடைய ஒரு தலையாய கடமையாக இருக்கின்றது. விழிப்புணர்வை நாங்கள் அவர்களுக்கு தொடர்ந்து மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக தற்பொழுது ஒரு சில நாட்களாக தான் காலநிலை வந்து வழமையாக வழமை நிலைக்கு சீராகி கொண்டிருக்கின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தால் மீண்டும் எங்களுடைய இந்த பருவப்பயிற்சி மழைகள் வந்து ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக பருவப்பயிற்சி மழை வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகளவில் தாக்கத்தை செலுத்தும் என்கின்றவாறாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய அந்த வானிலை அறிவிப்பிலே வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த பருவப்பயிற்சி மழை வந்து பன்னிரெண்டாம் திகதி திகதி வரையிலும் தொடரும். குறிப்பாக நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்ற என்கின்ற மாதிரியாக அவருடைய அந்த காலநிலை தொடர்பான செய்தியும் காணப்பட்டிருக்கின்றது. நாங்கள் பார்த்தோமானால் ஓரிரு தினங்களுக்கு முன்னர், குறிப்பாக ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் ஒரு பாரிய ஒரு அனர்த்தத்திலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுதுதான் பாலங்கள் வந்து மீளவும் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, வீதிகள் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த இடைத்தங்கல் முகாம்களிலே இருப்பவர்கள் வந்து தங்களுடைய வீடுகளுக்கு, தங்களுடைய சொந்த இடங்களுக்கு மீளவும் திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்த ஒரு சமயத்தில் வந்து மீளவும் பருவப்பெயர்ச்சி மழை வந்து இங்கு ஒரு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய நாள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த மழை வடபிராந்தியத்தில் யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக இன்று அதிகாலையிலிருந்தே மழையுடனான ஒரு வானிலையே காணப்படுகின்றது. குறிப்பாக கனமழையுடனான வானிலை காணப்படுகின்றது. எனவே மக்களை அவதானமாக விழிப்புடன் இருக்க வேண்டும். மேலும் வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை கூட விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கேகாலை, கண்டி, பதுளை, நுவரெலியா இவ்வாறான மாவட்டங்களுக்கு வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. இப்பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் மீளவும் வந்து உங்களுடைய பழைய இடங்களுக்கு நீங்கள் செல்வதை ஒரு கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த மழையெல்லாம் முடிந்து எப்பொழுது வந்து நீங்கள் பூரணமாக திரும்பலாம் என்கின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகுமோ அதன் பின்னர் வந்து நீங்கள் உங்கள் இடங்களுக்கே சென்று உங்கள் வீடுகளை, உங்களுடைய நிலங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது தொடர்பாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து சுற்றியிலும் நடந்து கொண்டு இருந்தாலுமே கூட நாங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்க வேண்டும். இப்பவுமே வந்து மண்ணில் ஈரப்பதன் காணப்படுகின்றது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதனால் வந்து அந்த மண்ணின் ஈரப்பதன் வந்து குறைந்த பாடில்லை. மேலும் மண் சரிவுக்கான அபாயம் இன்னும் அதிக அளவில் இருக்கின்றது. எனவே வந்து மலையக பிரதேச மக்கள் இந்த விடயத்திலே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதை தாண்டி எங்களுடைய வடபிராந்தியத்தை பார்த்தோமானால் வந்து முல்லைத்தீவில் வந்து பாலியாறு, முத்தையன்கட்டு இவ்வாறான ஆறுகள் வந்து பெருக்கெடுத்திருக்கின்றது. அதனை தாண்டி முத்தையன்கட்டு, இரணைமடு குளங்களுடைய வான்கதவுகள் மீளவும் திறக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய நாள் பத்திரிகைகள் வாயிலாக அந்த செய்திகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே வந்து அந்த தாழ்நில பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு கடந்து செல்லுங்கள். அதை தாண்டி வந்து வேறு பிரதேச மக்களும் உங்களுடைய வீடுகளில் அல்லது உங்களுடைய அயல் பிரதேசங்களில் வெள்ளம் வரும் என்கின்ற ஒரு எண்ணம் இருந்தால் நீங்கள் இப்பவே வந்து பாதுகாப்பான பிரதேசங்களுக்கு கடந்து செல்லுங்கள் அல்லது இடைத்தங்கல் முகாம்களில் வந்து கடந்து செல்லுங்கள். கடந்து செல்லுகின்ற பொழுது வந்து உங்களுக்கு உங்களுக்குடைய முக்கியமான ஆவணங்களையும் நீங்கள் எடுத்து சென்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த மழை வெள்ளங்கள் இவ்வாறான பாதிப்புகளின் போது வந்து ஏற்படுகின்ற பிரச்சனை வந்து எங்களுடைய ஆவணங்கள், எங்களுடைய சொத்துக்களை வந்து நாங்கள் மறந்து அப்படியே விட்டு செல்லுகின்றோம். அவ்வாறு இல்லாமல் அவற்றையும் கொஞ்சம் கவனமாக எடுத்தால் இன்னும் சிறப்பாக அமைந்து கொள்ளும். அதனுடன் இணைந்து இந்த விடயங்களை நீங்கள் கூடுதல் கவனம் பெறுங்கள். எனும் ஒரு இரண்டு நாட்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி வரை எல்லா இடத்து மக்களுமே வந்து அவதானமாக விழிப்புடன் செயல்பட்டால் வந்து இந்த காலநிலை தொடர்பான இந்த ஒரு விடயத்தையுமே வந்து நாங்கள் சிறப்பாக எதிர்கொண்டு பழைய நிலைமைக்கு மாறிக்கொள்ளலாம். சரி, ஹரிஹரன் சொன்னது போல வந்து இன்றைய நாள் வந்து உலக ஒரு மனித உரிமைகள் தினமாக பார்க்கப்படுகின்றது. ஜூன் அதாவது டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி மனித உரிமைகள் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் கூறியதை போல வந்து நாங்கள் ஒரு பல மனித உரிமை மீறல்களை சந்தித்த ஒரு சமூகமாக இருக்கின்றோம். ஒரு அடிபட்ட சமூகமாக நாங்கள் இருக்கின்றோம். கட்டாயம் நாங்கள் அதை வந்து பேசியாக வேண்டும். மனித உரிமைகள் இப்பவும் நடைபெறுதாண்டால் கட்டாயமாக மனித உரிமைகள் மீறல்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்தில் வந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இளைஞராக இருக்கலாம், யுவதிகளாக இருக்கலாம், சிறுவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே வந்து மனித உரிமை மீறல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் மனித உரிமை மீறல் என்று பார்க்கின்ற பொழுது வந்து அதிகளவில் பெண்கள், சிறுவர்களை தான் வந்து நாங்கள் முக்கியத்துவப்படுத்துகின்றோம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மற்றொரு பாலினத்தவர் வந்து ஆண்கள், ஆண்களை வந்து நாங்கள் மறந்து விடுகின்றோம். ஆண்கள் வந்து தற்காலத்தில் வந்து பல வகையான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகப்படுகிறார்கள், இந்த மனித உரிமை மீறல்களுக்கு வந்து ஆளாக்கப்படுகிறார்கள். இது தொடர்பாக வந்து நாங்கள் பெரிதுமே வந்து கதைத்துக் கொள்வதில்லை. ஆனால் அவர்களும் ஒரு உயிரினம் தான், அவர்களுக்கும் எல்லா விதமான அடிப்படை உரிமைகளும் இருக்கின்றது. அந்த உரிமைகள் மீறப்படுகின்ற பொழுது அதை வந்து பேசாமல் இருப்பது எவ்வளவு தூரிய தூரத்திற்கு சாத்தியமாகும் என்று தெரியவில்லை. இந்த ஒரு விடயத்தில் வந்து ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லாமல் வந்து இரண்டு பேரிடத்திலேயுமே வந்து நாங்கள் சரியான உரிமைகளை கொடுத்து அந்த உரிமை மீறல்கள் வந்து மீறப்படுவதை தடுக்கின்ற பொழுது இன்னும் சிறப்பாக அமைந்து கொள்ளும். இந்த ஒரு விடயத்தை ஆண் ஒரு ஒரு ஆண்பால் ஹரியரன் நீங்கள் எவ்வாறாக பார்க்கிறீர்கள்?
உரிமைகள் என்பது எல்லாருக்குமே பொதுவாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த சமுதாயத்தில் இந்த பெண்களை மென்மையானவர்கள் என்று கருதி பெண்களுக்கான அந்த பார்வை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் மனித உரிமை என்பது மனிதர்கள் யாவருக்கும் பொதுவான ஒரு விடயமாக இருக்கிறது. அது ஆண், பெண், குழந்தைகள், முதியவர்கள், வயது வந்தவர்கள் என்ற வேறுபாடின்றி உரிமைகள் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கிறது. எனவே இந்த மனிதனுடைய அடிப்படை மனித உரிமையாக வாழும் உரிமையே இருக்கிறது. ஆனால் பல நாடுகளிலே மனிதர்களுக்கு வாழும் உரிமை மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் காசா யுத்தமாக இருக்கட்டும், அதே போல் Ilankai யில் ஏற்படக்கூடிய உள்நாட்டு யுத்தங்கள் எல்லாமே வந்து இங்கே மனிதர்கள் வாழ முடியாது என்ற ஒரு அடிப்படை உரிமை மீறப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உருவாகக்கூடியதாக இருக்கு. Ilankai யிலே கல்வி உரிமை மீறப்பட்டது, வாழும் உரிமை மீறப்பட்டது, தனியால் அடிப்படை உரிமைகள் என்று பல்வேறு விடயங்கள் மீறப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் ஒரு போராட்ட குழுவின் மீது திணித்து அவர்கள் ஆயுதங்களால் திணிக்கப்பட்டு ஒரு தீவிரவாதிகளாக காட்டப்பட்டு இன்றைக்கு அவர்களுடைய மனித உரிமைகளுக்காக போராடியவர்கள் இறுதியிலே மனித உரிமைகளால் கொல்லப்பட்ட விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இன்று வரைக்கும் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்தும் வந்து உலக மனித உரிமைகளை பற்றி பேசக்கூடிய ஸ்தாபனங்கள் எல்லாம் இந்த விடயங்களிலே வாய்மூடி கொண்டிருக்கின்றன. அண்மையிலே செம்மணியிலே எடுக்கக்கூடிய இந்த என்புகளாக மீட்கப்பட்ட விடயங்கள், செம்மணி இன்றைக்கு மூடி போயிருந்தாலும் செம்மணியிலே வந்திருக்கக்கூடிய விடயங்கள் பாரிய மனித உரிமை மீறல்களை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக இருந்தது. பாடசாலை செல்லும் சின்ன பிள்ளையிலிருந்து, பிறந்த கைக்குழந்தையிலிருந்து, பொம்மைகள், ரப்பர் பொருட்களுடன் விளையாடிய அந்த பிள்ளைகளுடைய எலும்பு கூடுகள் எல்லாம் வெளியிலே வரும் பொழுதும் இவர்களெல்லாம் தீவிரவாதிகள் என்ற பெயரால் மனித உரிமை மீறல்கள் இங்கே நடைபெற்றதா என்ற கேள்விகள் பல்வேறு மத்தியிலே இருக்கு. எனவே மனித உரிமைகள் மீறல்களுக்குள்ளே வாழ்ந்து அதற்குள்ளே இறுகி செத்துப்போன இனத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் உலகத்திலே எங்கும் மனித உரிமை மீறல்கள் நடைபெறக்கூடாது என்பதிலே மிக கவ மிக கவனமாக இருக்கணும். என்றால் வலிப்பட்டவர்களுக்கு தான் அந்த வலியினுடைய அருமை புரியும். எனவே உலகத்திலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தங்கள் அல்லது நடப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய யுத்தங்கள், இந்த இடத்திலெல்லாம் இரண்டு நாட்டு ஜனாதிபதிகள், இரண்டு அரசுகள் மோதிக்கொள்ளும். ஆனால் அங்கே பலியானவர்கள் எல்லாம் அந்த நாட்டினுடைய வீரர்களும் பொதுமக்களுமாகத்தான் இருக்க போகிறார்கள். எனவே மக்கள் மீதான மனித உரிமைகள் எல்லாம் தொடர்ந்து இன்றைக்கு இஸ்ரேல் காசாவிலே மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித உரிமை மீறல்கள் பற்றி எல்லாரும் பேச தொடங்கியிருக்கார்கள். அதற்கு காரணம் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் அதன் மூலம் பெறக்கூடிய காணொலிகளாக இருக்கு. ஆனால் அன்றைக்கு Ilankai யில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்திலே நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே கொத்து குண்டுகள் மத்தியிலே, ரசாயன புகைகள் மத்தியிலே கொத்து கொத்தாக செத்து மடியும் போது இந்த விடயங்களை வெளியிலே கொண்டு வருவதற்கு யாரும் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய மனக்கவலையாக இருந்தது. நாங்கள் நம்பிக்கொண்டிருந்த தமிழ்நாடு கூட இந்த விடயத்திலே பெரிதாக கவனம் எடுக்க முடியும். எனவே இந்த உலகத்திலே மீண்டும் ஒரு தடவை மனித உரிமை மீறல்கள் எங்கும் நடைபெற்று விடக்கூடாது. சாதாரண ஒரு சிறை சிறைச்சாலையிலே வைத்து ஒரு கைதி இறந்து போவது, போலீஸ் காவலில் இருக்கக்கூடிய கைது இறந்து போவது, அல்லது ஒரு தனிநபருக்கு கிடைக்கக்கூடிய இந்த அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகளிலிருந்து ஒரு மனிதன் புறக்கணிக்கப்படுவது, ஊழல் நிறைந்த ஊழல் தினம், ஊழல் எதிர்ப்பு தினத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். அதை தொடர்ந்து மனித உரிமைகள், ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடிய அடிப்படை காரணியாகவே இந்த ஊழல் தான் இருக்கிறது. ஊழல் அடிப்படையில் தங்களுக்கு பக்கம் சார்ந்தவர்கள், தாங்கள் சார்ந்தவர்கள் போகக்கூடிய விடயங்கள் அடிப்படை தேவைகள் இருக்கக்கூடிய அடிப்படை மனிதனுடைய உரிமைகளை பறித்தெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த அரசாங்கம் எவ்வளவு வேகமாக ஊழல்களை களைந்தறிகிறார்களோ அந்த அளவுக்கு மனித உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய விடயமாகவும் பார்த்துக் கொள்ளக்கூடியது. இப்படி இன்றைக்கு சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் நாங்கள் இதை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மீண்டும் ஏற்படுத்தக்கூடிய இந்த பருவகால மழை வீழ்ச்சி காரணமாக குறிப்பாக வடக்கு மாகாணத்திற்கு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் இந்த மன்னார் மாவட்டம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மன்னார் மாவட்டத்துக்கு மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் வந்து வெள்ளப்பெருக்கு அபாயம் எச்சரிக்கை விடுவிக்கப்படுகிறது. குறிப்பாக தொடர்ச்சியாக கிடைத்து வரும் கனமழை காரணமாக வவுனியா மாவட்டத்தினுடைய பேராறு குளத்தினுடைய வான்கதவு ஒன்று திறந்து விடப்பட்டிருக்கிறது. அந்த பேராறு குளத்தினுடைய வான்கதவினூடாக வரக்கூடிய நீர் மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாலியாறு, சிப்பியாறு, அதே போல பரங்கியாறு ஆகிய ஆறுகளின் ஊடாக கடலை சென்றடைவதற்கான வழிகளாக காணப்படுகிறது. எனவே இந்த ஆறுகளிலே வெள்ளவரத்து அதிகரிக்கலாம். இதனால் அதை தா அதை அண்டியுள்ள பிரதேசங்களில் வாழக்கூடிய தாழ்நில பகுதி மக்களுக்கு வெள்ள அனர்த்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக தேவன்பட்டி, அந்தோணியார்புரம், விடத்தல் தீவு, இலுப்பு கடவை, மூன்றாம்பட்டி போன்ற பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்களுக்கான வெள்ள அனர்த்த எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுவோர், தாழ்நில பகுதிகளில் இருப்போர் உங்களையும் உங்கள் கால்நடைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கை விடுவிக்கும். அதை தாண்டி முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களில் நேற்றிலிருந்து மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு நேற்று மாலையிலிருந்து மழை கிடைக்க தொடங்கியது. இன்று நண்பகல் வரைக்கும் அந்த மழை மழை வீழ்ச்சி தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே யாழினுடைய நகர் பிரதேசங்களை அண்டி இருக்கக்கூடிய மக்கள், வெள்ளம் வழிந்தோட முடியாமல் இருக்கக்கூடிய பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் இது தொடர்பாக எச்சரிக்கையாயிருங்கள். அதை தாண்டி பத்திரிகைகளை பார்க்கக்கூடிய செய்தியாக இந்த குளங்களுக்கு விழுந்து சாகிறது, ஆறுகளுக்கு விழுந்து சாகிறது, மீன் பிடிக்க போறது, படகுகளில் போய் என்று தேவையற்ற விபரீத விளையாட்டுகளில் ஈடுபட்டு உயிர்களை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இயற்கை தன்னுடைய கொடூர கரங்கள் கொண்டு மனிதர்களை கொன்று புதைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் காணாமல் போனவர்கள் மலையகத்தில் அவர்களை தேடி எடுத்து உடலங்கி எடுக்கும் முயற்சிகள் கூட இன்னும் முழுமையாக நடைபெறவில்லை. ஆனால் எங்களுடைய பிரதேசங்களிலே பாதிப்புகள் குறைந்திருக்கக்கூடிய எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூட இந்த குளங்களுக்குள்ள மீன் பிடிக்க சென்று விழுகிறது, செல்ஃபி எடுக்க சென்று விழுகிறது, நீந்த போய் நண்பர்களோடு குளிக்க போய் விழுகிறது, வாய்வாக்க போய் விழுகிறது என்று பல்வேறு விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறுவது, இவ்வளவு காலமும் நடந்த அனர்த்தங்கள், உயிரிழப்புகள் எல்லாம் இயற்கையால் நடந்ததாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இனி நடக்கக்கூடிய அனர்த்தங்கள், உயிரிழப்புகளுக்கு நாங்கள் ஒருபோதும் காரணமாக இருந்துவிடக்கூடாது என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் நாங்கள் தினம்தோறும் வெள்ள விபத்துக்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இன்றைக்கும் பத்திரிகைகளில் இந்த வெள்ள அனர்த்தத்திலே வெள்ள நீர்நிலைகளுக்குள்ளே சிக்கி இறந்திருக்கக்கூடியவர்கள் அல்லது விழுந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்பொழுதும் எங்கள் சமூகம் ஒரு பொறுப்பற்ற சமுதாயமாக மாறிக்கொண்டு வருகிறது என்பதை நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
கட்டாயம் நாங்கள் இன்றைய நாளிலே வந்து இரண்டு விடயங்கள் தொடர்பாக மாறி மாறி கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சீரற்ற காலநிலை தொடர்பாகவும் மனித உரிமைகள் தினம் தொடர்பாகவும் நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். மனித உரிமைகள் தினம் தொடர்பாக ஒரு விடயத்தை நாங்கள் கட்டாயமாக பார்த்தோமானால் ஹரி வந்து எங்களுடைய அடிப்படை மனித உரிமைகள் பற்றி சொல்லியிருந்தேன். அதிலே முக்கியமான ஒரு விடயம் வந்து பேச்சு சுதந்திரம். அது ஒரு அடிப்படையான ஒரு பேச்சு சுதந்திரம். எனக்கு தோன்ற விடயங்களை வந்து நான் வெளியிலேயே சொல்வதற்கு வந்து தயக்கம் இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு சுதந்திரம் தான் வந்து இந்த பேச்சு சுதந்திரம். அது இவ்வளவு காலமும் எங்களுடைய Ilankai பிரதேசத்திலே வந்து இருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த போருக்கு பின்னரான இந்த சூழ்நிலையிலே வந்து பேச்சு சுதந்திரம் ஓரளவு குறைந்து விட்டது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமானால் எந்த ஒரு விடயத்தையுமே வந்து வெளிப்படையாக கதைத்து விட முடியாது. அவ்வாறு கதைத்து விட்டால் வந்து பயங்கரவாத தடை தடை சட்டத்தின் கீழ் வந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளுமே வந்து அதிக அளவில் இருக்கின்றது. இந்த பிடிஏ பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை வந்து நீக்குவதற்கான செயல்முறைகள் வந்து பல்வேறு வடிவத்திலே வந்து இருந்தாலுமே வந்து இன்னமும் வந்து அந்த செயல்முறைகள் நடை நடைமுறையில் தான் இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டம் வந்து முற்றுமுழுதாக நீங்கிவிட்டதா என்று கேட்டால் இல்லை. இன்னமுமே வந்து பல இளைஞர்கள் வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தடை சட்ட தடை சட்டத்தின் கீழ் வந்து அச்சுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு சமூகத்திற்கு தேவையான விடயத்தை வந்து அவர்கள் செய்கின்ற பொழுது, சமூகத்திற்கு தேவையான விடயங்களை வந்து பேசுகின்ற பொழுது வந்து அங்கே அவர்கள் மீது வந்து பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து பாய்வதற்கான வாய்ப்புகள் சாத்தியப்பாடுகள் அதிகளவில் காணப்படுகின்றது. இது குறிப்பாக வந்து தமிழர் பிரதேசத்தில் இருக்கின்ற பல இளைஞர்கள் யுவதிகளிடத்தே வந்து அதிகளவில் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்றது. ஏதோ ஒரு விதத்தால் வந்து வேவு பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஏதோ ஒரு விதத்தால் வந்து அவதானிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன விடயத்தை செய்கிறார்கள், மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு தயாராகிறார்களா, இளைஞர்கள் இணைக்கிறார்களா, இவ்வாறாக வந்து வேவு பார்க்க வேவு பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் வந்து அது எங்களுடைய பேச்சு சுதந்திரம். நாங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், எங்களுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் கதைக்கின்ற பொழுது வந்து அதற்கான உரிமை இருக்கின்றது, அதற்கான சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் வந்து அங்கே மறக்கப்படுகின்றோம். அதை தாண்டி பார்த்தோமானால் என்ன ஒரு சட்டம் இருக்கின்றது, தகவல் அறியும் உரிமை சட்டமும் ஒன்று ஒரு விடயம் இருக்கின்றது. குறிப்பாக இந்த அரசாங்க செயலகங்களில் நாங்கள் பார்த்தோமானால் என்ன விடயங்களை செய்கிறார்கள், பணம் எவ்வாறாக வருகின்றது, எதற்கு வரவு வைக்கப்படுகின்றது, எதற்கு செலவு வைக்கப்படுகின்றது, எந்த விடயத்திற்கு அதிகளவு செயல் செலவு செய்கிறார்கள், அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் வந்து சரியான முறையில் சென்று சேருகிறதா என்பது வந்து பொதுமக்களுக்கு தெரியாது, பல பொதுமக்களுக்கும் தெரியாது. அவர்கள் அறிக்கையின் ஊடாக சொன்னாலுமே கூட பல விடயங்களை தெரிந்து கொள்ள கடினமாக இருக்கின்றது. வெளிப்படையாக நாங்களும் புரிந்து கொள்வதற்கு வந்து ஒரு சட்டம் இருக்கின்றது, தகவல் அறியும் உரிமை சட்டம் என்கின்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. அந்த சட்டத்தின் வாயிலாக வந்து ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் நான் இந்த விடயம் அறிந்து கொள்ள போகிறேன்னா இந்த பிரதேச செயலகத்திற்கு இந்த பணிக்காக நீங்கள் எவ்வளவு செலவழித்தீர்கள் என்பதை வந்து அங்கே ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஒரு விண்ணப்ப படிவம் இருக்கின்றது. அந்த விண்ணப்ப படிவத்தை நாங்கள் அனுப்பி கொடுக்கின்ற பொழுது வந்து ஒரு குறிப்பிட்ட பதினைந்து நாட்களுக்குள் வந்து எங்களுக்கான அந்த பதில் கிடைத்துக் கொள்ளும். இவ்வாறான சட்டங்களும் இருக்கின்றது. இந்த சட்டங்களையும் சரிபார்த்து செய்தால் வந்து கிடைக்க வேண்டிய ஒரு விடயத்தை வந்து நாங்கள் தெரிந்து அறிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக அப்ப ரோஹிணி நல்ல விடயங்களை கூறினால் பேசும் உரிமை என்பது தொடர்ச்சியாக Ilankai நாட்டில் இந்த தமிழினத்தின் மீதான பேசும் உரிமை நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஊடகவியலாளர்கள் குறிப்பாக இந்த செம்மணி விடயம் தொடர்பாக பேசியிருக்கக்கூடியவர்கள், அதே போல முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தொடர்பாக பேசியிருக்கக்கூடியவர்கள், இங்கே நடந்திருக்கக்கூடிய இனப்படுகொலைகள் தொடர்ச்சியாக இங்கே போலீசார் இராணுவத்தினரால் நடைபெறக்கூடிய கெடுபிடிகள் தொடர்பாக பேசுபவர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அச்சுறுத்தல்கள் விடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தாலும் தொடர்ச்சியாக மனித உரிமையால் சீரழிக்கப்பட்ட இனம் மனித உரிமை மீறல்களால் தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்றிணைந்து ஒன்றை ஒன்றை தான் கூற விரும்புகிறோம். எங்களுக்கு நடந்திருக்க போன்ற மனித உரிமை மீறல்கள் இந்த உலகத்தில் இனி யாருக்கும் நடந்துவிடக் கூடாது என்பதிலே நாங்களும் அவதானமாக இருந்து கொள்வோம். அதே போல இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கனமழை, அதனால் ஏற்படக்கூடிய வெள்ள அபாயங்கள், தொற்று நோய்கள் தொடர்பாகவும் கவனமாக இருப்போம். அதே போல ஆச்சரியமூட்டும் தகவல் ஒன்று, இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு, பேரிடருக்கு பிறகு இருதய நோய்களுக்கான வாய்ப்பு அதிகரித்துக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களில் நாற்பது வீதமானோருக்கு இருதய நோய் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மன அழுத்தம், அதே போல சொத்துக்கள் இழப்பு, உயிரிழப்புகளை நினைத்து வருந்தி, அதே போல மீண்டும் இந்த மதுபான புகைகளுக்கு அடிமையாகி இருதய நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு கூறுவார். எனவே எல்லாவற்றையும் விருந்து நாங்கள் மீண்டு வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டும் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் உங்கள் அன்பின் கரியர்.
நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி.
நன்றி.